வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நம்ம போன கிளாஸோட கண்டினியூட்டி தான் பார்க்க போறோம். அதாவது இந்த கிளாஸ்ல வந்து 2016 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதே மாடல்ல 2024 Group 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ Group 2லையும் Group 4லையும் கேட்டிருக்காங்களா? அதுக்கப்புறம் இதே தான் இங்கே பாருங்களேன், இதில் மதிப்பை மட்டும்தான் மாற்றி 2022 Group 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஹோம் மார்க்கும் தரப்போறேன். சரிங்களா? நாலே நாலு கொஸ்டின் தான், மூணு கொஸ்டின் நான் போடுறேன், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஹோம் மார்க்காக தாரேன். போலாமா? இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, இதை அழிச்சிடலாம். இது போன கிளாஸ் போட்டது. சரிங்களா? ஸோ இருங்க, இதே அழிச்சு விட்டுறேன். இது பார்க்கல, பார்த்துருந்தா முதல்ல அழிச்சிட்டு இருப்பேன். ரைட், இப்போ பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 5x + 15 is to 2x + 3 equal to 10:3 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இன்னொரு மாடல், இதே மாடல் பாருங்க. x² + 4y² equal to 4xy எனில் x is to ஒய்யின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இங்க பாருங்க, இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோ, பிட்வீன்ல ஈக்குவல் இருக்கு. ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டு பிட்வீன்ல ஈக்குவல் இருக்கு. ஒரு பக்கம் மதிப்பு கொடுத்துட்டாங்க, இப்போ 10:3ன்னு. இந்த பக்கம் வந்து எக்ஸ் மட்டும் இருக்குது. சரிங்களா? சம்டைம் எக்ஸ் ஒய்ன்னு கூட கொடுப்பாங்க. ஒரு பக்கம் மதிப்பு இருக்கு, இன்னொரு பக்கம் எக்ஸோ ஒய்யோ ஏஓ பிஓ ஏதோ எழுத்துக்கள் கொடுத்து அதை கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்க என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் வச்சு போடுங்க. இந்த மெத்தேடுக்கு தயவு செஞ்சு நார்மல் மெத்தேடே தேவையில்லை, ஆப்ஷன் மெத்தேட்லேயே போடலாம். எப்படி? இந்த பாருங்களேன், இப்போ என்ன கேட்டிருக்காங்க, 5x + 15, அதுக்கப்புறம் ரேஷியோ, நெக்ஸ்ட் 2x + 3, ஓகேங்களா, 3 அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவல் டு 10:3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நான் எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணா எனக்கு இந்த 10, அதாவது இப்படி வருங்க, 10:3 ஈக்குவல் டு 10:3, அவ்வளோதான். இங்கே என்ன இருக்குதோ அதே தான் இங்கே வரும். அது எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணா இந்த 10:3ன்றது இங்கேயும் வரும். அந்த எந்த ஆப்ஷன்ல எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணா இதே மாதிரி ரெண்டு பக்கமும் சமமா வருதோ அதாங்க விடை. சொல்றது புரியுதுங்களா? இந்த சம்ம பொறுத்தவரைக்கும் ஈஸி, நம்ம கடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? இருங்க, இதெல்லாம் அழிச்சிடுறேன். அழிச்சிட்டு இப்போ பாருங்க, நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் ஏ 3ன்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து ஏ வந்து 3ன்றது எக்ஸோட வேல்யூ, சரியா எடுத்துக்கிறேன். மேபி அதை அப்ளை பண்ணி ரெண்டு பக்கமும் சமமாக வந்துருச்சுன்னா அது ஆன்சர், இல்லை அடுத்த ஆப்ஷன் எடுத்துக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷன் ஒர்க் அவுட் பண்ணணும். ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. இங்கே பாருங்க, 5x + 15, எக்ஸோட வேல்யூ நான் 3 எடுத்துக்கிறேன். அப்போ 5 × 3 + 15, கரெக்டா ரேஷியோ. அதுக்கப்புறம் எக்ஸோட வேல்யூ 2 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்ன எடுத்துருக்கேன், 3ன்னு எடுத்திருக்கேன். அதை அப்படி இங்கே பெருக்கலாம், சரிங்களா? பெருக்கல் ப்ளஸ்ஸு 3, ஓகேவா? இப்போ பாருங்க, அந்த எக்ஸோட வேல்யூல பெருக்கலாம். 3 5 5, 15 + 15 வருமா ரேஷியோ. இங்கே ஓர் 3 3 2 3 6, 6 கூட 3 கூட்டினா 9, இல்லை அப்படி எழுதிரு, 6 + 9, கரெக்டாக பாருங்க. ஓகே, இப்போ ஓர் 3 3 2 3 6, கரெக்டு. 6 + 3 correct, sorry 3, correct. இப்போ பாருங்களேன், இப்போ கூட்டுங்க, 10ஐயும் 15ஐயும் 15 கூட்டினா 30ன்னு வரும் ரேஷியோ. 6 3 கூட்டினா 9ன்னு வரும். சுருமுஜா சுருங்க, எல்லாம் ஆன்சர். இது சுருக்கலாம், 3 3 9, ஓர் 3 3 2 3, ஓர் 3 3 தான், 2 3 எங்க 6. ஸோ ஓர் 3 3 10 முடிஞ்சு போச்சு. 10:3. இங்கே பாருங்க, ஈக்குவல்லையும் 10:3 இருக்கா? ஸோ சமமாக வந்துருச்சு. அதான் ஆன்சர், அவ்வளோதான். நீங்கள் ஒன்றா இப்போ எக்ஸோட வேல்யூ 4, இங்கே எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 4 போட்டு பாருங்க, வராது. அதே மாதிரி -1 போட்டு பாருங்க, வராது. -4 போட்டு பாருங்க, வரவே வராது. சரியா? ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் வரும். ஓகே, கிளியரா புரியுதுங்களா? சப்போஸ் புரியல சார் அப்படின்றவங்க இந்த கணக்கு பாருங்க, தெளிவாக புரியும். 2016 Group 2 இதே சம் தான் 26/10/2024 TNPSC எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, x square plus 4y square equal to 4xy. இதில் நல்லா கவனிச்சுன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் எக்ஸ் ஒய் இருக்குது, பிட்வீனில் ஈக்குவல் டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, எக்ஸோட வேல்யூ வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்க. எக்ஸ் ஒய்ன்றது ஆப்ஷன் இருக்கிறது அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி ரெண்டு பக்கமும் சமமா வந்துச்சுன்னா, இந்த பக்கம் 8ன்னு வருதுன்னு வச்சுங்களேன், இந்த பக்கம் 8 தான் வரும். இந்த பக்கம் 10ன்னு வருதுன்னா இந்த பக்கம் 10 தான் வரும். ஸோ ரெண்டு பக்கமும் சமமா வரணும் இந்த எக்ஸ் ஒய்யோட வேல்யூ அப்ளை பண்ணி. அது எதுக்கோ அதாங்க சரியான விடை. புரியுதா சொல்றது? புரியுதுங்களா? இதுங்க பாருங்க, நான் அப்ளை பண்றேன் ஒன் பை ஒன்னா. ஸோ இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன், சரியா? ஆப்ஷன் ஏ இது ஒரிஜினல் கேள்வி, எதுவுமே நான் வந்து நானா உருவாக்கல. ஒரிஜினல் கேள்வி, ஒரிஜினல் ஆப்ஷன், அந்த இடத்த கூட நான் மாத்தல. தாராளமா நீங்க கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஏவோட வேல்யூ 2:1 கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா, எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்க 2 போடுங்க. இது பாருங்க, எக்ஸ் is to Y, புரியுதா? எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்க 1 போடுங்க. இதான் அதுக்கான மீனிங், சரிங்களா? இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்திருக்கேன். சப்போஸ் ஆப்ஷன் ஏல வரலன்னா ஆப்ஷன் பி ட்ரை பண்ண போறேன், சரிங்களா? அப்போ எக்ஸோட வேல்யூ 2. இங்க பாருங்க, 2 ஸ்கொயர் கீழே இருக்கு இதுவும் 2 ஸ்கொயர் ப்ளஸ்ஸு 4, ஒய்யோட வேல்யூ 1, 1 ஸ்கொயர் பண்ணணும். கரெக்டாக ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. ஈக்குவல் டு 4 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 2, இது ஒய்யோட வேல்யூ 1. புரியுதுங்களா? இப்போ ஒன்று அப்ளை பண்ணலாம். 2 2 4ங்க. ப்ளஸ்ஸு 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் வரும். ஒன்றா விட 4 பெருக்குனா 4 தான் வரும். ஈக்குவல் டு 4 இன்ட்டு 2 இன்ட்டு 1. இப்போ பெருங்க, 4 4 கூட்டினா 8ன்னு வருமாங்க. ஒரு 4 4 இன்னாங்க 8, 8 கூட 1 பெருக்குனா 8 தான் வரும். பாருங்க, ரெண்டு பக்கமும் சமமாக வந்துருச்சா? இதான் ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் டவுட்டாக இருந்தால் இப்போ 1:2 அப்ளை பண்ணுவேன். அது அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆயிருக்குல்ல. ஆப்ஷன் பியில் வந்து 1:2 இருக்குல்ல. இப்போ எக்ஸ் இருக்கிறதுல 1, ஒய் இருக்கிறதுல 2ன்னு அப்ளை பண்ணி பாருங்களேன், ரெண்டு பக்கம் சமமாக வரவே வராது. ஒரே ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வரும். தாராளமாக நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஆனால் என்ன, இதில் ஒரு இது ஆப்ஷன் ஏல இருந்தால் வேலை முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் சியில் இருந்தால் ரெண்டு ஸ்டெப்பு போடணும். பரவாயில்ல, நார்மல் மெத்தடை விட இது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஆப்ஷன் தானே அப்ளை பண்ண போறீங்க. ஆப்ஷன் அப்ளை பண்ணி ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. பெரிய பெரிய நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? சரி சார், இந்த டைப்ல நம்ம Group 4 எக்ஸாம்ல கேட்பாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கேட்பாங்க. இது பாருங்க, 2024 Group 4ல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? 3x plus 4y is to 4x plus 6y equal to 22:32. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கவனிங்க, இந்த பக்கம் அமௌண்ட் இருக்கு, இந்த பக்கம் வேல்யூஸ் இருக்கு, இந்த பக்கம் எக்ஸ் ஒய் இருக்குது. இப்போ எக்ஸ் ஒய்யோட வேல்யூ தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, எக்ஸ் is ஒய்ன்னு. அப்போ நீங்க ஆப்ஷன்ல இருக்கிறத எக்ஸ் எக்ஸ் இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 1:2ன்னு இருக்கு. அப்போ 1 வந்து எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1 போடுங்க, ஒய் இருக்கு, ஒய் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே 2 போடுங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி பார்த்து ரெண்டு பக்கமும் சமமாக வருதா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த டைப்பை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் ஏ யூஸ் பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இந்த இடத்துல இங்கே பாருங்களேன், ரேஷியோவில் இந்த இடத்துல சுருக்குற மாதிரி இருந்தால் சுருக்கிடுங்க. ஓகேவா? இப்போ போன கணக்கெல்லாம் சுருக்குற மாதிரி வரல, இதில் சுருக்குற மாதிரி இருக்கு, சுருக்கிடுங்க. அப்போ இதில் என்ன, இதில் பாதி 11 வரும், இதில் பாதி 30 பாதி 15, 2ல் பாதி 1 16ன்னு வரும். ஸோ அப்போ 11:16. மேபி இந்த பக்கம் 11:16 வந்தால் ஆன்சருங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அப்ளை பண்ணலாமா? இப்போ நான் ஆப்ஷனே எடுத்துக்கிறேன். அப்போ 1:2ன்னு கொடுத்துருக்காங்க. இது எக்ஸோட வேல்யூ, இது ஒய்யோட வேல்யூ, அவ்வளோதான். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 2 போடுங்க. சரிங்களா? அப்போ இது பாருங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து 3 எக்ஸோட வேல்யூ 1 ப்ளஸ்ஸு 4 ஒய்யோட வேல்யூ 2 ஈஸ்ட்டு 4 எக்ஸோட வேல்யூ 1 ப்ளஸ்ஸு 6 ஒய்யோட வேல்யூ 2. கரெக்டாக பாருங்க. ரைட், இப்போ பெருக்கிடுவோம். ஒரு 3 3 3 ப்ளஸ்ஸு ஒரு 4 4 இருந்தாங்க 8. இதே கூட்டிடலாமா? 8ஐயும் 3ஐயும் கூட்டினா 11ன்னு வரும். சரிங்களா? இந்த பக்கம் 11 ஈஸ்ட் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஒரு 4 4 ப்ளஸ்ஸு ஒரு 6 6 2 6 12. ஸோ 4 கூட 12 கூட்டுங்க, 14 15 16ன்னு வரும். 16, அவ்வளோதான். அட்டகாசமாக வந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த பக்கமும் 11:16, அந்த பக்கமும் 11:16. சரிங்களா? ஏன்னா 22:32 கொடுத்தாங்க, அதை சுருக்கிட்டேன். எப்பவுமே ரேஷியோவில் சுருக்க முடிஞ்சா சுருக்கிடணும். சுருக்க முடிஞ்சா ஓகே, பிரச்சனை இல்லை. சுருக்க முடிஞ்சா சுருக்கிடணும். சரியா? ரைட்டு. அப்போ ரெண்டு பக்கமும் 11:16ன்னு வரத்தால இதான் ஆன்சர். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆப்ஷன் பி 1:4, அதாவது எக்ஸோட வேல்யூ 1, ஒய்யோட வேல்யூ 4 அப்ளை பண்ணி பாருங்க, ரெண்டு பக்கம் சமமா வராது. அதே மாதிரி 2:1 ஆப்ஷன் சி இருக்கா, எக்ஸோட வேல்யூ 2 ஒய்யோட வேல்யூ 1ன்னு அப்ளை பண்ணி பாருங்க, வரவே வராது. ஸோ எந்த ஆப்ஷனாலும் ஒர்க் அவுட் பண்ணுங்க, ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் வரும். நீங்க என்ன பண்ணலாம், இதை ஆப்ஷன் மெத்தட்லேயே ஒர்க் அவுட் பண்ணலாம். புரியுதுங்களா? ரைட்டு. மேபி புரியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தரேன், நீங்களே உக்காந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க, உங்களுக்கே தெரியும். சரிங்களா? 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. 2x + 3y is to 3x + 5y equal to 18:29. இது சுருக்க முடியுமான்னு பாருங்க. சுருக்க முடியல அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? சுருக்க முடிஞ்சாதான் சுருக்கணும், சுருக்க முடியாதுன்னா ரெண்டு பக்கமும், ஒரு உதாரணத்துக்கு சுருக்க முடியாது. அப்ப இந்த பக்கமும் 18:29 வரணும், ரெண்டு பக்கமும் அந்த வேல்யூஸ் எதுக்கு வருதோ அதான் ஆன்சர். சரியா? ஸோ அப்போ ஆப்ஷன் ஏல எடுத்து, இப்போ ஆப்ஷன் ஏ எடுக்கிறீங்க, 4:3 இருக்கு. அப்போ எக்ஸ் முதல் எக்ஸ் இருக்கா, அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 4 போடணும். ரெண்டாவது ஒய் இருக்கா, அப்போ எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 3 போடணும். அப்ளை பண்ணுங்க, சுருக்குங்க. மேபி 18:23 வந்தா ஆன்சர். அப்படி இல்லைன்னா ஆப்ஷன் பி 3:4 எடுத்துக்கணும். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 அப்ளை பண்ணுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 4 அப்ளை பண்ணுங்க, சுருக்குங்க. அங்கே வந்து மேபி நமக்கு 18:29 வந்தா ஆன்சர். அப்படி இல்லைன்னா ஆப்ஷன் சி எடுத்துக்கிறீங்க, 2:3, எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 2 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 3 போடுங்க. இதே மாதிரி சுருங்க, அவ்வளோதான், கடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? ஒர்க் அவுட் பண்றீங்களா? சொல்லுங்க. ஆப்ஷன் ஏவா, பியா, சியா? சி 2:3, டி வந்து 3:5. ஸோ ஒர்க் அவுட் பண்ணிட்டு சொல்லுங்க. மேபி புரியலன்னா எந்த ஏரியா புரியல அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா? போதும். ஏன்னா இதுல வந்து இவ்வளவுதான், இதுல வேற எதுவும் கேட்கறதுக்கு இல்லை. மேபி இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக இப்போ இந்த கொஸ்டின் மாதிரி இங்க பாருங்க, 2016 குரூப் 4ல ஸ்கொயர்லாம் பண்ணி கேட்டாங்க. எப்படி கேட்டாலும் ரெண்டு பக்கம் இதுவாக தான் இருக்கும். ஈக்குவல் இருந்துட்டாவே இதை போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ மேபி ஃபியூச்சரில் வேற ஏதாவது எக்ஸாம் கேட்டாங்க இந்த மாடல்னா நான் அப்போ தனியாக உங்களுக்கு நடத்தி கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை, இவ்வளோதான். இது வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கிற சம்மும் நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன், இவ்வளோதான் இருக்கு. ஸோ மெத்தேடே இவ்வளோதான் இருக்குது, போதும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸோட விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் முடிஞ்சிடும். ஒரே ஒரு கிளாஸ் தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பகடைக்கு போயிடலாம். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.